வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய jeniro/ film voice vijay உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் ஒரு சூப்பரான ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இப்போ என்னங்கிறது பார்ப்போம். கடந்த 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இறந்துடுறாரு. அப்போ வந்து ஏராளமான பேர் வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாங்க, பொதுமக்கள்லேருந்து அரசியல்வாதிகள்லேருந்து நடிகர்லேருந்து எல்லாரும். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இளைய தளபதி விஜய் அவர்கள் நைட் ஒரு 9 மணிக்கு மேலே போல வந்து அவர் வந்து என்ன செய்கிறாரு, வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாரு. ரொம்ப உண்மையாகவே கண்ணீர் விட்டு ஒரு மன வருத்தத்தோடு போனாருன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்தது காரணம் விஜயகாந்த் அவர்களுடைய ஒரு ஹெல்ப்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து விஜயகாந்தோட விஷயத்தில் வந்து விஜய் விஷயத்தில் வந்து விஜயகாந்த் ரொம்ப ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஒன்றிணைஞ்சு இருந்திருக்காங்க விஷயத்தை நம்ம சொல்ல முடியும். அதுக்கு எஸ்ஏசி போட்ட ஒரு விதை தான் சொல்ல முடியும். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் விஜய் அவர்கள் வந்து நிகழ்ச்சிக்கு வந்தது, அவர் வருத்தம் தெரிவிச்சது, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவர் போகும்போது பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து செருப்பு தூக்கி வீசியிருக்காங்க. இப்போ வந்து அது ஒரு பெரிய பேசு பொருள் ஆகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இன்னொரு விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக ஒரு விஷயம் போய்கிட்டே இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பான நடிகர் நடிகைகள்லாம் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தாங்க, நேரடியாக வந்தாங்க. வர முடியாத வெளிநாட்டில் இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கண்ணீர் அஞ்சலியை வந்து ஏதோ ஒரு மூலியமாக, அதாவது ஒரு வீடியோ மூலியமோ ஒரு எழுத்து வாயிலாகவோ அவங்க வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் இருந்தது பார்த்தீங்கன்னா அது அஜித் அவர்கள் தான். அஜித் அவர்கள் வந்து விடாமுயற்சி ஷூட்டிங்கில் அஜர்பைஜானில் இருந்தார். அதனால வந்து வர முடியல அப்படின்னு ஒரு கருத்து வந்து ஓடி இருக்கு. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் வந்து ஷூட்டிங் எதுவுமே வந்து இப்போதைக்கு நடக்கிற 2-3 நாள் கேன்சல் ஆகி இங்கே தான் வந்து ஒரு டெக்னீஷியன் ஃபுல்லாக இருக்காங்க. அஜித் மட்டும் அங்கே இருக்காரு அவங்க ஃபேமிலியோட அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் வந்து அஜித் தெரியாமல் இருந்திருப்பார். ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞன், மூத்த நடிகர், முன்னாள் நடிகர் சங்க தலைவர், அவர் எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருப்பார். ஏன் வந்து அஜித் வந்து கலந்துக்கலன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அஜித் எந்த பொது விழாவுக்கும் கலந்துக்கிற மாட்டாருன்னு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அவர் நல்லது கெட்டது, சினிமா சம்மந்தமான எந்த விஷயம், அவர் சினிமா சம்மந்தமான விஷயத்துக்குமே கலந்துக்க மாட்டார் தெரியும். பட் ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நடிகர் எவ்வளோ பெரிய ஒரு விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு, எத்தனையோ மக்களுக்கு பண்ணியிருக்காரு, நடிகர் நடிகைகளுக்கு பண்ணியிருக்காரு. அப்போ ஏன் வந்து அவர் எந்த ஒரு கருத்து செய்யுங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது. அஜித் எப்பயுமே வந்து ஒரு சுயநலமானதான் இருக்கிறாரா? அவருடைய படங்களுக்கும் வந்து எந்த கருத்து சொல்ல முடியாது, பேருக்கும் கருத்து சொல்ல முடியாது. ஏன் அவருக்கு ஒரு சுயநலமான ஒரு கொள்கை இருக்குது? அந்த கொள்கையை வச்சுட்டு அவர் என்னதான் செய்ய போறாருன்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல. அதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. நீங்கள் வந்து வராமல் இருக்கிறது ஒரு பிரச்சனை இல்லை, அது உங்களோட பிரச்சனைக்காரன் இருந்தாலும் சொல்லலாம், ரொம்ப லாங்கில் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு ட்வீட் போட்டிருக்கலாம். அதேமாதிரி நீங்கள் உங்களுடைய ஓன் ட்வீட் பண்ண மாட்டீங்க, உங்கள் மேனேஜர் வந்து சுரேஷ் சந்திரா போடுவார், அவரை வச்சு நீங்கள் பண்ணியிருந்தாக்கலாம். அப்போ வந்து இது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னொரு கான்ட்ரவர்சியை ஒரு பக்கம் கிளப்பி விட்டுட்டாங்க. என்னென்னா வந்து அஜித் வந்து பிரேமலதாத்தையும் விஜயகாந்த் மைத்துனத்தையும் பேசினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அது எந்த அளவுக்கு உண்மையான விஷயம் கிடையாது, அது வந்து எந்த அளவுக்கு நம்பக்கூடிய விஷயம் கிடையாது. அப்படி ஒரு தகவல் போயிடுச்சு. இப்போ இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 நாள் ஃப்ரீயாக இருக்கிறதுனால வந்து சமீபத்தில் ஒரு 10 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து திருநெல்வேலி, திருச்செந்தூர், தூத்துக்குடி பகுதியில் மிகப்பெரிய மழை வெள்ள பாதிப்பில் வந்து ஏகப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, பெரிய இழப்புகள் ஏற்பட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ அந்த மக்களுக்கு ஒரு உதவி செய்யணுங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் இன்றைக்கி வந்து ஒரு நிகழ்ச்சியில் 11 மணிக்கு கலந்துக்கிறார். இப்போ நீங்கள் விஜயகாந்த் நிகழ்ச்சியில் ஏற்பட்ட ஒரு ஹைப்பையும் இதே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். விஜய் அரசியலுக்கு அடுத்த கட்ட லெவலுக்கு அதை வந்து பயன்படுத்திட்டாரு, சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணுறாருன்னு தெரியலாம். ஏன்னா வந்து விஜய்க்கு விஜயகாந்த் அவர்கள் வந்திருக்கும் போது என்ன ஒரு எதிர்பார்ப்பு, எந்த ஒரு விஷயங்கள் வந்து அவர் பாசிட்டிவாக கிடைச்சு அதை நீட்டாக கேட்ச் பண்ணி அடுத்த கட்ட அரசியலுக்கு அதை வந்து யூஸ் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். இது நம்ம அதை தவறாக சொல்ல முடியாது, எல்லாருமே அப்படி தான் சிந்திப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம். இது நம்ம தப்பாக ரைட்டிங் இது வாரத்துக்குள்ள அவர் உண்மையிலேயே வந்து நலத்திட்ட பணிகள் செய்கிறது ஓகே, அவர் செய்வார் இல்லைன்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் இந்த சூழ்நிலையில பார்க்கும்போது இப்படி ஒரு இது இருக்குமோ அப்படின்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் பார்க்குறோம். அதை நம்ம வந்து நல்லது கெட்டதுங்கிற விவாதத்துக்கு வரல, இப்படி இருக்கலாம் ஒரு யூகத்தில் நம்ம சொல்கிறோமே தவிர வந்து அவர் செய்கிறது வந்து வந்து ஒரு தன்னோட சுயநலத்துக்காக வந்து விளம்பரத்துக்கு செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து இருக்கலாம், இல்லாமையும் போகலாம், அது வேற விஷயம். ஆனால் அவர் உண்மையே வந்து மனசு இறங்கி தான் வந்து இந்த உதவியெல்லாம் செய்கிறார். ஏன்னா வந்து ஏகப்பட்ட உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு ரசிகர்களுக்கும் நிறைய மக்களுக்குமே. அப்போ இந்த ஒரு உதவி வந்து மக்களுக்கு கண்டிப்பாக வந்து பயன்படும் அப்படிங்கிற விதத்தில் அவர் செய்யப்படுறாரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நேரத்தை செயல்படும் போது அவருக்கு இன்னும் வந்து அவருக்கு வந்து பேர் வந்து இன்னும் கொஞ்சம் ஹைப்பு கிடைக்கிற ஒரு விஷயம் வந்து இது மூலம் நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு புரியுது. அதாவது எல்லாத்துக்கும் புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சிச்சு. இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவருக்கு பேக் போனால் யாரும் வந்து ஒருத்தவங்க நீட்டாக வந்து இதை ப்ரெசென்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால வந்து விஜய் வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு வந்து போகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பாய்ச்சலை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய, ஏன்னா அரசியல்கள் போயிட்டா நீங்கள் எப்போ எந்த இடத்துல வந்து உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து இதை எதிர்பார்க்குறீங்க, செய்கிறீங்க, அதை எப்படி அரசியலாக்குங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை வந்து நீட்டாகவே அதை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு போல எனக்கு தோணுச்சு. மற்றபடி இதில் நம்மளுக்கு எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியோ எந்த ஒரு தவறான எண்ணமோ ஒரு புகழ் பாடுறதோ என்கிற சிந்தனையோ நம்மளுக்கு கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து சொல்லுவோம். இந்த நிகழ்ச்சியில் அவர் என்ன செய்யறாரு, என்ன பேச போறாருன்னு இருக்குல்ல, அது போக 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 தெரியும். மற்றபடி அவர் செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம வந்து பாராட்டக்கூடிய விஷயம் தான். கண்டிப்பாக வந்து அவருக்கு நம்ம பாராட்ட தெரிஞ்சுக்கிடுவோம். இதன் மூலம் தான் நம்ம அந்த நிகழ்ச்சி நம்ம சொல்ல வந்த விஷயம் நம்ம சொல்லிடுறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.